கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு என்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும்னு முக்குத்தன் முரளி ஐயா நீங்க சொல்லுங்க.
என்றுமே தன்னுடைய செயல்ல ஒரு வசீகரத்தன்மை இருக்குது அப்படின்னா இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. அப்படியாப்பட்ட கன்னிராசி நேயர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு பொறுத்த வரைக்கும் எல்லா வகையிலுமே கடந்த காலகட்டங்கள்ல நிறைய இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க. குறிப்பா பண இழப்பு, குடும்பத்துல மதிப்பு மரியாதை இல்லை, தேவையில்லாத பல சங்கடங்கள், தொந்தரவுகள், இதெல்லாம் நிறைய ஏற்படுத்தி கொடுத்து எதிர்காலத்துல நாம எப்படி வாழ போறோம் அப்படின்றது தெரியாத அளவுக்கு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க என்னதான் உண்மையா நேர்மையா நீங்க செயல்படுத்தினாலும் உங்க மேல குறை சொல்றதுக்கு சுத்தி ஒரு வட்டாரமே இருக்கும். நீங்க எந்த திட்டமிடுதல் இருந்தாலும் அந்த திட்டமிடுதல என்ன குறை இருக்குன்னு நீங்க அறிஞ்சிக்க மாட்டீங்க, உங்க கூட இருக்கிறவங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கும், ஆனா யாரும் சொல்ல மாட்டாங்க. அதனாலதான் உங்க வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கான வழி எப்படி அப்படின்றது தெரியாத அளவுக்கு போக சொல்ற காரணம். குறிப்பா இந்த கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மத்தவங்களை பத்தி குறை சொல்ல ஆரம்பிச்சீங்கன்னாவே உங்க வாழ்க்கையில கீழே இறங்க போறீங்கன்னு அர்த்தம். அதே போலதான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலயும் இயற்கையாவே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த ராசியில தான் சுக்கிர பகவான் நீச்சம் பெறுவதும் புதன் பகவான் ஆட்சி பிளஸ் உச்சம் பெறக்கூடிய யோகமான ஒரு அமைப்பாற்றல் அப்படின்னா இந்த கன்னி ராசியில தான் இருக்குது. அப்ப இந்த ராசியில் இருக்கக்கூடிய உத்தர நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு பிரமாதமான ஒரு அமைப்பாற்றல் ஏற்படுத்தி கொடுக்கும். நீண்ட நாட்களாக இந்த உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு, கன்னி ராசியில் இருக்கக்கூடிய உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கல, பெண்களை பொறுத்த வரைக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கல, குடும்பத்துல எப்படி நிர்வாகம் பண்றது எனக்கு தெரியல, பல வகையில எனக்கு குழப்பங்களும் பிரச்சனையும் தான் கொடுத்துட்டு இருந்துச்சு, இது தெளிவான ஒரு வழி கிடைக்கலையே அப்படின்ற ஒரு குழப்பத்துல இருந்தவங்க எல்லாத்துக்குமே இது இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பான முறையில நல்ல ஆண்டாக உங்களுக்கு அமைய இருக்கின்றது. ஏனென்றால் உங்கள் ராசிக்கு இருந்த இவ்வளோ நாள் குழப்பத்தை கொடுத்து கொண்டிருந்த கேது பகவான் உங்க ராசி விட்டு விலகி சிம்மத்துக்கு போறாரு. குறிப்பா உங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு போறாரு. பொதுவா இந்த பன்னெண்டாம் இடத்துக்கு போகும்போது ஆறாம் இடத்துக்கு ராகு பகவான் வருவார். அப்ப நீண்ட நாட்களாக இருந்த காரியத்தடை அனைத்தும் நிவர்த்தி செய்து முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டுகள் அமையிருக்கிறது. குறிப்பா உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு தன்மையாக இந்த ஆண்டுகள் அமையிருக்கின்றது. இந்த அஸ்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இதற்கு முன்னாடி உடல் ஆரோக்கியத்துல சில பிரச்சனை தொந்தரவுலாம் கொடுத்துருக்கும். வார்த்தையினால வாயினால பல வில்லங்கள் பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு நிறைய ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருந்திருக்கும். இந்த நேரத்துல பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தவற உணர்ந்து செயல்ல காட்டினீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமையிருக்கின்றது.
குறிப்பா இந்த அஸ்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குறை சொல்றதெல்லாம் குறைக்கிறது மட்டும் இல்லாம தன்னுடைய செயல்ல உண்மை நேர்மையா இருந்தீங்கன்னாவே உங்க வாழ்க்கையில உச்சமடைறதுல உங்களை தவிர வேற யாருமே அந்த அளவுக்கு இருக்க முடியாது. அந்த மாரி ஒரு அனுபவங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல உணர போறீங்க அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த அஸ்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கலைத்துறையில இருப்பவர்களும், டெக்ஸ்டைல்ஸ் துறையில இருப்பவர்களுக்கும், அதே மாதிரி ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கும், ஜோதிட துறையில இருப்பவர்களுக்கும் நல்ல ஒரு சாதகமான ஒரு அமைப்பாற்றல் இந்த ஆண்டுகள் உங்களுக்கு அமைய போக இருக்கின்றது அப்படின்றத ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இதனால் வரைக்கும் பிரிந்த குடும்பங்கள் ஒண்ணு சேருவதற்கான வழிமுறையே இல்லை அப்படின்றதுக்கெல்லாம் நீங்க ஒண்ணு சேர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா ஏற்படுத்தி கொடுக்கும். திருமண யோகங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். பூமி, மனை, இடம், வண்டி, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வாங்கக்கூடிய யோகமும் இந்த அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப பிரமாதமான முறையில உங்களுக்கு அமைய போக இருக்கின்றது அப்படின்றத ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்து இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களாக எதை முன்னாடி செய்வது எதை பின்னாடி செய்வது தெரியாத அளவுக்கு குழப்பத்துல இருந்திருப்பீங்க. இப்பதான் ஓரளவுக்கு தெளிவடைஞ்சு நாம வாழ்க்கையில இந்த நட்போட போகணும், இந்த நட்பை நம்ம விலகணும், இப்படி போனாதான் நம்ம வாழ்க்கையில முன்னேற்றத்தை அடைய முடியும், பொருளாதாரத்துல உயர்ந்த நிலை அடைய முடியும், சொன்ன வாக்குறுதியை காப்பாற்ற முடியும் அப்படின்ற ஒரு எண்ணமும் செயலும் இந்த நேரத்துல கண்டிப்பாக உங்களுக்கு அமைய போக இருக்கின்றது அப்படின்றத சந்தோஷப்பட்டு கொள்ள வேண்டும். அப்ப இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, பயணத்தின் மூலமாக ஒரு வெற்றியும் முன்னேற்றத்தையும், வண்டி வாகனத்தின் மூலமாக தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் ரொம்ப ஒரு பிரமாதமான இரட்டிப்பு லாபத்தை அடையக்கூடிய சிறப்பான ஒரு அமைப்பாற்றல இந்த நேரத்துல இருக்குது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்து ஹோட்டல் தொழிலில் இருக்கிறவர்களுக்கு அதீத லாபமும் நல்ல ஒரு வளர்ச்சியும் எதிர்பார்த்ததை விட நல்ல லாபமும் ஏற்படுத்தி கொடுக்கும். பூமி, மனை, இடம் இதனால அதீத லாபமும் நிறைய வளர்ச்சிகளும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த கன்னி ராசியில பிறந்து ரியல் எஸ்டேட் துறையில இருப்பவர்களுக்கும் கலைத்துறையில இருப்பவர்களுக்கும் நல்ல ஒரு வளர்ச்சி ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்களுக்கு அமைய போக இருக்கின்றது அப்படின்றத சந்தோஷப்படுத்திக் கொள்ள வேண்டும் அப்படின்றது இருக்கிறது. நீண்ட நாட்களாக தொழில் இல்லாதவர்களுக்கு தொழில் அமைப்பாற்றலும், விவசாயத்தில் இருப்பவர்கள் கடினமான முயற்சியின் மூலமா உங்களுடைய வருமானத்தை பெருகக்கூடிய ஒரு சூட்சமத்தை அறிந்து கொள்ள போறீங்க. உங்களுடைய எதிர்காலத்தோட ஃபியூச்சர் பல மடங்கு பல வளர்ச்சிகள் நீங்களுக்கு உங்களுக்கு ரொம்ப பிரமாதமான முறையில அமைய இருக்கின்றது. பொதுவாக இந்த கன்னிராசியில பிறந்தவங்களோட பெண்களுக்கு உடல் ஆரோக்கியத்துல மட்டுமில்ல, வேலை வாய்ப்புல மட்டுமில்ல, நல்ல பேரும் புகழும் மதிப்பும் மரியாதையும் கூடக்கூடிய ஒரு அமைப்பாற்றலாக இந்த ஆண்டுகள் அமைய இருக்கின்றது. விவசாயத்தில் இருப்பவர்களுக்கு மட்டும் ஓரளவுக்கு சுமாரான பலனும், குடும்ப பெண்களாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு நாவடக்கத்தை கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டும் அப்படின்றதும், சொந்தமா தொழில் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி காலமாகவும், வேலைக்கு போகிற இடத்துல கடினமான உழைப்பு அமைப்பாற்றலும் பதவி உயர்வும் சம்பள உயர்வும் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றது இந்த ஆண்டுகள் அமைய இருக்கின்றது. பொதுவாக இந்த ஆண்டுல பொறுத்த வரைக்கும் கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயத்தை தேவையில்லாத வில்லங்கள்ல ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால இந்த வில்லங்கள் அப்படின்ற ஒரு விஷயத்துல இருக்கிறதுனால என்ன பண்ணணும்னா இந்த ஜாமீன் போறதை அவாய்ட் பண்ணிக்கிங்க. அடுத்தது மற்றவங்ககிட்ட வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு கொடுக்காதீங்க அவங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்தீங்கனாலும் கூட சிக்கலை மாட்டிக்குவீங்க. அதனால தேவையில்லாத பின் விளைவுகளை ஏற்படுத்தி கொடுக்கும். வீடு கட்டி விற்கக்கூடிய அந்த தொழில் செய்து கொண்டிருக்கிறவர்கள், இன்ஜினியரா இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் நிறைய புதிய நட்புகள் மூலமா புதிய ஆர்டர்கள், புதிய வாய்ப்புகள், நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமைய போயிருக்கின்றது அப்படின்றத மனதில் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். குறிப்பா சொல்ல போனா இந்த கன்னிராசியில பிறந்து வெளிநாட்டுக்கு முயற்சி செய்து கொண்டு வெளிநாட்டு வேலை வாய்ப்புக்கு முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்க, வெளிநாட்டுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய தொழில் அமையாம முடக்கத்துல இருக்கிறவங்க, இவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த ஆண்டுகள் உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பாட்டிலும் நல்ல செய்திகளும் நல்ல தகவல்களும் உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வண்டி வாகனத்துல போகும்போது வரும்பொழுதும் பெரியோர்கிட்ட பேசக்கூடியது இடம் பொருள் ஏவல் தெரிந்து கரெக்டா உங்களோட பேச்சுல கவனம் செலுத்தினீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பான ஆண்டாக உங்களுக்கு அமைய இருக்கும் அப்படின்றத மனதில் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். குடும்பத்தில் இருக்கிறவங்களை மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து பேசிக்கொள்வது பல வகையில் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். விளையாட்டு துறையில் இருப்பவர்களுக்கு அற்புதமான ஒரு வெற்றிகள், வெற்றி மேல் வெற்றிகள் குமிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆண்டாக இந்த நேரத்தில் உருவாக்கி கொடுக்கிருக்கிறது. கடினமான உழைப்பு, உழைப்புக்கேற்ற வருமானம் இல்லை அப்படின்னு இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் இந்த உழைப்புக்கேற்ற வருமானத்தையும் உங்களுடைய திறமைக்கேற்ற வசதியும் உங்களுடைய பொருளாதாரத்துக்கான உத்வேகத்தை ஏற்படுத்தக்கூடிய சூட்சமத்தையும் அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆண்டுகள் அனுபவ ஆண்டாக உங்களுக்கு அமைய போக இருக்கின்றது.
நன்றி ஐயா. கன்னி ராசிக்காரர்கள் என்னென்ன மாதிரியான பரிகாரங்கள்லாம் பண்ணலாம்? மணி முருகேசன் ஐயா நீங்க சொல்லுங்க.
கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலுமே அவங்களுக்கு மிக அற்புதமான ஒரு ஆண்டு அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்குறோம். ஸோ அவங்க இது நாள் வரலும் வந்து அவங்க பட்ட கஷ்டங்கள்லாம் விலகிருச்சு, அவங்களுக்கு இருந்த துன்பங்கள்லாம் விலகிருச்சு, அவங்களுடைய எல்லா சிக்கல்களும் ஓரளவுக்கு சரியாக போகக்கூடிய ஒரு காலகட்டங்கள். எப்பவுமே ஒரு விஷயம் கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப எளிமை, அதை தக்க வச்சுக்கிறதுங்கிறது தான் ரொம்ப ரொம்ப கஷ்டம். அந்த வகையில் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய எல்லா பலன்களையும் தக்க வச்சுக்கணும் அப்படின்னா விநாயகர் பெருமான் வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியம். முழு முதற் கடவுளான கணபதியை வழிபாடு செய்யணும். கணபதியை வந்து ஒவ்வொரு நாளுமே அதிகாலை பிரம்ம முகூர்த்த வேலையில் கணபதி இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு போயிட்டு அங்கே தேங்காய் எண்ணெயில் தீபம் போடணும். தேங்காய் எண்ணெய் ரெண்டு அகல் விளக்குகள் எடுத்து தேங்காய் எண்ணெய் ஊற்றி வாழைத்தண்டு நார் திரி போட்டு தீபம் ஏற்றி விநாயகர் பெருமானை ஒரு முறை சுற்றி வர்றதுங்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு பரிகார முறை. அதே சமயத்தில் விநாயகர் பெருமானுக்கு புதன்கிழமை யமகண்ட வேலையில் அகத்திக்கீரையால் அர்ச்சனை செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான விஷயம். இதை செஞ்சுட்டு வந்தீங்கனாலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து தடைகளும் விலகிறதுக்கு ஆரம்பிச்சிடும். அதே போல் நூற்றி எட்டு முறை விநாயகரும் அரசமரமும் இருக்கக்கூடிய ஆலயங்களை நூற்றி எட்டு முறை சுற்றி வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
அதே போல் ஒவ்வொரு சதுர்த்தி திதிகள்லையும் கணபதிக்கு வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கொழுக்கட்டைகள் தானமாக, அதாவது படைச்சு கொழுக்கட்டைகள் தானமாக கொடுத்துட்டு வர்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களும் இதை செய்யறது ரொம்ப நல்லது தான். இதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய அஸ்த நட்சத்திரக்காரங்க கணபதி வழிபாடை ரொம்ப அவசியம் மேற்கொள்ளணும். சித்திர நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமானையும் கணபதியும் சேர்த்து வழிபாடு செய்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் உத்தர நட்சத்திரக்காரங்க சிவபெருமான் வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த மூணுமே வந்து தொடர்ந்து மூணு நட்சத்திரக்காரங்க செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் மிக எளிமையாக கிடைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். கணபதியை பொறுத்தவரையிலும் ரொம்ப எளிமையான கடவுள் தான். இருந்தாலும் நீங்கள் கேட்கக்கூடிய விஷயங்களை மிக விரைவாகவும் வேகமாகவும் செஞ்சு தரக்கூடிய ஆற்றல் படைத்தவர். ஆனால் எல்லாருமே வந்து கணபதி வழிபாடு செய்யறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுவும் வந்து புதன்கிழமை நாட்களில் முடிஞ்ச அளவுக்கு போய் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா எல்லா தோஷங்களும் அன்றே நிவர்த்தி ஆகும். அங்கே இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்கள் பேரில் அர்ச்சனைகள் செய்துட்டு அங்கே உடைச்சு கொடுக்கக்கூடிய தேங்காயில் அதே மாதிரி தேங்காய் எண்ணெய் போட்டு தீபமேற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கனாலும் உங்களோட தோஷங்கள் அனைத்துமே நிவர்த்தி ஆகிரும். உங்களுடைய எல்லா விதமான தடைகளும் நிவர்த்தியாகி உங்களோட வாழ்க்கையில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மிகப்பெரிய யோகமான ஆண்டாக மாறும்.